இந்த விடயத்தை நான் பல தடவை சொல்லியிருக்கேன், இப்பயும் பெருமையா சொல்றேன். நான் வந்து நாலு வருஷம் பிக் பாஸ் வந்து ரிவ்யூ பண்ணி கொண்டிருக்கேன். அந்த நாலு வருஷமும் முதல் நாள் இவங்க தான் வின்னர்னு சொல்லி அடிச்சு நான் வந்து வின் வின் பண்ணியிருக்கேன். அதாவது நான் யாருக்கு சப்போர்ட் பண்ணணும், முதல் நாள் யாரை வின்னர்னு சொன்னனோ அந்த நபர்கள் தான் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு நான் தெரிவு செய்த நபர்கள் ஆயுதமா வச்சிருந்த விடயம் உண்மை, நேர்மை, பண்பு, அப்படியான விடயங்கள். அந்த நேர்மையா இருந்த நபர்களை நான் தெரிவு செய்தபடியா தான் என்னால் அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல்லான ரிவ்யூ ரிவ்யூவர், அதாவது நான் யாரை சப்போர்ட் பண்ண அவங்க வின் பண்ணுவாங்க அப்படின்ற அந்த பார்வை பல மக்கள் என்ன சொன்னது, சரியான நபர்கள் நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னது. முத்துக்குமரன் விடயத்தில் அது எனக்கு இன்னும் ஒரு பெருமையா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நேத்து ஃபுல்லா நைட்டு ஃபுல்லா எலும்பு துண்டுக்கும் எச்ச வேலைகளுக்கும் எலும்பு துண்டுக்காக எச்ச வேலை பார்க்கிற கூட்டங்கள் பவித்ரா அவர்களை வச்சு முத்துக்குமரன் ஒரு நெகட்டிவ் வேலை காமிக்க ட்ரை பண்ணிச்சு. ஆனா ஒரு மனிதர் உண்மையா இருந்தாருன்னா அவருக்காக இந்த பணமோ பதவியோ இல்ல இந்த அதிகாரத்தில் இருப்பவர்களோ துணை நிற்க தேவையில்ல, அந்த கடவுளே துணை நிற்பார் அப்படி என்பதை அந்த காலமே குறும்படம் போட்டு காமிக்கும் அப்படி என்பதை முத்து விடயத்துல பார்க்க முடிஞ்சுது. இன்னைக்கு வந்து ரேங்கிங் டாஸ்க் நடந்துச்சு. அந்த ரேங்க், அதாவது ஒரு ஹொஸ்டார்ல ஒரு வாக்கெடுப்பு நடக்கப்பட்டது. அதுல ஆண்கள் பெண்களையும் பெண்கள் ஆண்களையும் ரேங்கிங் பண்ணணும்னு அதுல வந்து ஆண்கள் வந்து பெண்களை வரிசைப்படுத்தியிருந்தாங்க. நம்பிக்கைக்குரியவர்கள் யாரு பெண்கள்ல ஆண்கள்ல அப்படின்றது. அதுல முத்துக்குமரன் அவர்கள் ஃபர்ஸ்ட் அன்ஷிதாக்கு சொல்வாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து அன்ஷிதாவுக்கு கொடுக்கப்பட்டது. முத்துக்குமரன் அவர்கள் அன்ஷிதாவை தான் சொல்லியிருந்தாங்க. மக்களோட மனசுலையுமே வந்து கேர்ள்ஸ்லயே better girl, better contestant in girls அப்படின்னா அது அன்ஷிதா தான். முத்துவோட சாய்ஸும் அன்ஷிதாவா தான் இருந்துச்சு. சொன்ன விடயங்கள் அவங்க ஒரு ஒரு நேரா சொல்லுவாங்க, வெளிப்படையா பேசுவாங்க அப்படி என்பது அது கரெக்டா இருந்துச்சு. முத்துக்குமரன் தெரிவு வந்து எப்பயுமே பிழைச்சதா சரித்திரம் இல்லை, சரியா? வெளியிலையும் சரி, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் உள்ளுக்குள்ளேயும் சரி. சரி, அப்படி இருக்கக்குள்ள ரெண்டாவது இடம் பவித்ரா. இங்கதான் கடவுளோட வேலை இருக்குன்றது. முத்துக்குமரனோட வீடியோக்கள், வெளி வீடியோக்களை பாத்தீங்கன்னா முக்கியமா அவர் வந்து அந்த கடவுளோட கடவுளோட பேரை சொல்லி போட்டு தான் நிறைய விடயங்கள் பண்ணுவாரு. கடவுளோட இருக்கிறவனை எந்த தீய சக்தியும் அசைக்க முடியாது என்பதற்கு முத்து உதாரணம். அவர் வந்து பவித்ரா சொன்னார் என்னன்னா, பவித்ரா வந்து டிரெக்டா நேருக்கு நேர் சொல்லிடுவாங்க, தங்கமான பிள்ளை நல்ல பிள்ளை அப்படின்னு, சரியா? சி முத்து ஒரு நாமினேஷன் பண்ணக்குள்ள பவித்ரா அது வேற. ஆனா ஒரு நபர் ஒரு நபருக்கு ஒரு ஒரு பரிசுகள், அதாவது எப்படி சொல்லலாம், ஆட்டம் கேம் வந்து வேற. ஆனா அதே நேரத்துல ஒரு நபருக்கு கிடைக்க வேண்டிய மரியாதைகளையும் துணைகளையும் ஆறுதலையும் முத்து கொடுக்க தயங்குறது இல்ல. ஒரு முதுகுல குத்துன எதிரியா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அவன் நல்லபடியா பண்ணினான் அதை ஃபர்ஸ்ட் பாராட்டுறது முத்து. ஃபர்ஸ்ட் கொடுக்க ஒரு ஒருத்தருடைய கை வந்து போய் பாராட்டுறதா அது முத்துக்குமரன். அதனாலதான் முத்து வந்து எல்லாருக்குமே பிடிச்சது. அதே போல முத்து வந்து கரெக்டா கணிச்சு பவித்ராவுக்கு அந்த அவருடைய பாராட்டுக்கள் லைவ்ல பார்த்துருந்தீங்க தெரிஞ்சிருக்கேன். அந்த பாராட்டுகள் யாருக்கு செருப்படியா இருந்துச்சுன்னா, நேற்று நைட்டு ஃபுல்லா அந்த சௌந்தர்யாட்டையும் ஜாக்லின்டையும் காசை வாங்கி போட்டு பிஆர் டீம் வேலை பார்த்தாங்க, முத்துக்கு ஒரு நெகட்டிவிட்டியை கொடுக்கலாம் அப்படின்னு. அத்தனை கூட்டத்துக்கு செருப்படியா கடவுள் கொடுத்தாரு இந்த காட்சி, சரிங்களா? நான் சொன்னேன்ல, நல்லவங்களை இந்த தீய சக்தியால நெருங்க கூட முடியாதுன்னு. So Muthukumaran and boys team வந்து பவித்ரா அவர்களை ரெண்டாவது இடத்துல வச்சாங்க. இது வந்து முத்துக்காக கடவுளே பண்ண வேலையா தான் நான் வந்து பார்த்தேன். சரியா? அடுத்தது வந்து மூணாவது இடம் தர்ஷிகா, நாலாவது இடம் சாச்சனா. இதுலயும் முத்து வந்து ஜொலித்தாரு. என்ன அப்படின்னா முதல்ல ரெண்டாவது இடம் மட்டும் தான் இருந்துச்சு. ஆனா அவங்க பாய்ஸ் டீமுக்கு போய்க்கலாம் அந்த ஒரு படம் விடயத்துல கேர்ள்ஸ் டீமுக்கு சார்பா பண்ணாங்க. அந்த ஒரு அதையும் முத்து வெளிப்படையா சொல்றாரு. இதுதான் முத்துவோட பிளஸ், நேருக்கு நேரா சொல்றாரு. அதனால ரெண்டாவது இடத்துல இருந்து நாலுக்கு போயிருக்காங்க. அது எனக்கு சரியா பட்டுச்சு. சரிங்களா? அப்புறம் அஞ்சாவது இடம் வந்து ஆனந்தி, ஆறாவது இடம் ஜாக்லின், ஏழாவது இடம் சௌந்தர்யா, எட்டாவது இடம் மஞ்சரி. இதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்னன்னா இந்த சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் அது எல்லாம் கடைசியில தான். இந்த ஷோலையே ஃபர்ஸ்ட் வெளியில போயிருக்க வேண்டிய இந்த ரெண்டும் தான். முக்கியமா இந்த சௌந்தர்யா ஜாக்லின் எல்லாம் அது யாருக்குமே உண்மை இல்லை, நட்புக்கும் உண்மை இல்லை, பாசத்துக்கும் உண்மை இல்லை, கேமுக்கும் உண்மை இல்லை. அப்ப அப்படிப்பட்ட நபர்களை பாய்ஸ் டீம் வந்து சரியான இடத்துல வச்சது சிறப்பா இருந்துச்சு. அதுல முக்கியமா அன்ஷிதா அவர்களை முதலாவது இடத்துலையும் பவித்ரா அவர்களை ரெண்டாவது இடத்துலையும் வைக்கக்குள்ள இந்த சௌந்தர்யா ஜாக்லினோட முகத்தை கமராக்காரர் காமிக்கிறாரு. அப்ப பார்க்கணுமே அந்த வன்மம் பொங்குது. எனக்கு பயமா இருந்துச்சு அதோட மூஞ்ச வெடிச்சிருவோம் அப்படின்னு. அந்த அளவுக்கு வன்மம். இப்படி வன்மம் இருந்தா எப்படி வாழ்க்கையில உருப்புறது? சோ இதுதான் மக்களே, ஒன்னே ஒன்று சொல்றேன், அன்ஷிதா அவர்கள் இந்த சௌந்தர்யா போல பணக்காரியும் இல்ல, பிஆர் டீமை வச்சுட்டு போகவும் இல்லை. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கும் சரி வெளியில இருக்கிறவங்களுக்கும் சரி கேர்ள்ஸ்ல பெட்டர் கேர்ள் கான்டெஸ்டன் அப்படின்னு அன்ஷிதா அப்படின்றது அவங்க பாய்ஸும் அங்கீகாரம் கொடுத்தாங்க, மக்களும் ஒரு அங்கீகாரம் கொடுத்து வச்சிருக்காங்க. இதுதான் நேர்மையா இருந்தா கிடைக்கிற பரிசு. சௌந்தர்யா வெளியில வந்ததுக்கு அப்புறமாவது வாழ்க்கையில வெல்லணும் அப்படின்னா நேர்மையா ஏதாவது பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து சில ஏதாவது நல்லதுக்கு நடக்கும். நீங்களே ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்களே ஒரு போட்டோவை போட்டு அதை லைக் பண்றதுக்கு ஒரு ஆயிரம் பேரை வச்சு அவங்கள வா உங்களை வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு நூறு கமெண்ட்டை போட்டு உங்களோட காசை இப்படி கொடுக்கறது என்ன பொழப்பு, என்ன பொழப்புன்னு கேட்குறேன். ஆ மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.